வணக்கம் friends, welcome to my channel. சுவையான கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் பார்ப்போம். இது குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த மாதிரி இருக்கும். நாம் சுவையான சேனைக்கிழங்கு வறுவல் செய்வதற்கு இந்த அளவு சேனைக்கிழங்கை நன்றாக கழுவி நாம் இப்படி நன்றாக தோலை நீக்கி இதை சதுர சதுரமாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் சேனைக்கிழங்கு வறுவல் செய்வதற்கு இதேபோல் சதுர சதுரமாக நறுக்கி பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து நாம் பாதி அளவு வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தண்ணீர் கொதிக்கவும் இதனுடன் சிறிதளவு புளி தண்ணீர் ஊற்ற வேண்டும். நாம் சேனைக்கிழங்கிற்கு அரிப்புத்தன்மை போவதற்கு புளி தண்ணீர் ஊற்றி வேக வைக்க வேண்டும். இப்பொழுது இதனுடன் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். நன்றாக கொதித்து வரவும் நாம் சேனைக்கிழங்கை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் கொதித்து வரவும் நாம் சேனைக்கிழங்கை சேர்த்து விடலாம். நாம் சேனைக்கிழங்கை போட்டு பாதியை வேகும் அளவு வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தோசை தவாவில் ரோஸ்ட் செய்வதற்கு அப்பொழுதுதான் சரியான பதமாக இருக்கும். நாம் இப்பொழுது இதற்கு தேவையான கல் உப்பை சேர்த்து விடலாம். நாம் மூடி போட்டு ஒரு 5 நிமிடம் வைத்தோம் என்றால் சரியான பதமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக கொதித்து வரும்போது மேலே உள்ள தண்ணீரை நாம் எடுத்து விடலாம். அப்பொழுதுதான் அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். சேப்பங்கிழங்கு பாதி அளவு நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு இதை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெந்தால் நாம் தோசை தவாவில் பொரிக்கும் போது சரியான பதமாக இருக்கும். இதை நாம் ஆற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நன்றாக ஆறவும் மசால் தடவி பொரித்து விடலாம். நாம் சேனைக்கிழங்கு மேல் மசாலா தடவுவதற்கு 2 ஸ்பூன் தனி வத்தல் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நாம் தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் செய்து கொள்ள வேண்டும். நாம் மிக குறைவாக தண்ணீர் ஊற்றி இதை நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மிக்ஸ் செய்து நாம் சேனைக்கிழங்கு மேல் தடவி விடலாம். நாம் அனைத்து சேனைக்கிழங்கு மீதும் ஈவனாக தடவி விட வேண்டும். நாம் எல்லா இடமும் படும்படி இப்படி நன்றாக தேய்த்து வைத்து அரை மணி நேரம் கிழங்கை நாம் ஊற வைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் பொரிக்கும் போது மசாலா இறங்கி வரும். ஃப்ரெண்ட்ஸ், சேப்பங்கிழங்கில் மசாலா நன்றாக ஊறிவிட்டது. நாம் கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை பொரித்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தோசை தவாவிலும் இதை பொரித்து எடுக்கலாம். இப்படி வாயகன்ற பாத்திரத்திலும் நாம் எண்ணெய் ஊற்றி பொரித்தோம் என்றால் அருமையாக ரெடியாகிவிடும்.
எண்ணெய் காய்ந்து விட்டது. நாம் சேப்பங்கிழங்கை போட்டு விடலாம்.
நாம் சேனைக்கிழங்கு வறுவல்
டீப் ஃப்ரை, ஷாலோ ஃப்ரை ரெண்டும் செய்யலாம். இப்படி ஷாலோ ஃப்ரை செய்தாலே சுவை நன்றாகவே இருக்கும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து இதை பொரிக்க வேண்டும்.
சேனைக்கிழங்கு
நன்றாக மொறுமொறுப்பாகும் வரை நாம் பொரித்து எடுத்து விடலாம்.
இந்த சேனைக்கிழங்கு ஃப்ரை
நமக்கு மீன் வறுவல் போலவே மிக சுவையாக இருக்கும். நம் காலையில் லஞ்ச் பாக்ஸ் பேக் செய்யும்போது இதை ஃப்ரை செய்து கொடுக்கலாம். மிக சுவையாக இருக்கும். Thank you friends.